ஒட்டுமொத்த இந்தியாவில் இந்தி பேசுகிறவன் இந்தி வேண்டும் என்றார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு இருமொழி கொள்கையை கொடுத்தார். ஒரு மயில்சாமி அண்ணாதுரை வந்தார், ஒரு அப்துல் கலாம் வந்தார். இந்த கூட்டத்துல யாராவது ஒருத்தர் எழுப்பி எந்த ஊருக்கு போகணும்னு ஆசைப்பட்டா சவுதிக்கு, சிங்கப்பூருக்கு, மலேசியாவுக்கு, லண்டனுக்கு, அமெரிக்கா போகணும்னு ஆசைப்படுவான். பீகாருக்கு வேலைக்கு போறேன், யூபிக்கு வேலைக்கு போறேன், இல்ல குஜராத்துக்கு வேலைக்கு போறேன்னு என்னைக்காவது வச்சிருக்கமா? மருத்துவத்துக்கு கட்டாயம் கணிதமும் அறிவியல் தானே ஒழிய சமஸ்கிருதம் இல்லை என்கிற ஒரு கட்டுப்பாடை அது நீக்கிய பின்புதான் எல்லோரும் மருத்துவம் படிக்கலாம் என்கிற நிலை இந்த நாட்டுக்கு உண்டு. வீழ்ந்து வீழ்ந்து கிடந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் தூக்கி தோல்ல வைக்கிறதுல அது நீதி, அரசாங்க நீதி, அதுதான் சமூக நீதி. அன்பு கொண்ட மக்களை, அப்பாவிற்கு ஒரு நீதி இருப்பது போல் அரசாங்கத்துக்கு ஒரு நீதி வேண்டும், அது சமூக நீதி.
முதல் குரல், இது உங்கள் குரல்.
நீட் என்கிற தேர்வை எழுதிய மாணவர்கள் இது ஒரு தேர்வு தானே என்று பலரிடத்தில் எண்ணுகிறார்கள். ஆம், இது தேர்வு தான். இந்த தேர்வு வந்தால் என்ன நடக்கும், வரவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பதில் திராவிட இயக்கம் மிக உறுதியாக இருக்கிறது. இந்தியாவின் பெயரை, இந்தியாவின் மூவண்ண கொடியை நிலாவில் நட்டுவிட்டோம் என்று வாட்ஸ்அப் வதந்திகளில் பல தகவல்களை இன்று பாஜக என்கிற கட்சி பல்வேறு வண்ணங்களில் தன் சாதிக்கு ஒரு நிறத்தை, மதத்துக்கு ஒரு நிறத்தை பூசி நிலவில் இதோ எங்கால் கால் பதித்து விட்டான் என்று சந்திரயான் 3 விண்கலத்தை பற்றி மெய்சிலுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மெய்சிலுக்கிற போது 3 சந்திரயானை அங்கு அனுப்பி இருக்கிறோம். ஒன்று பெருமரியாதைக்குரிய சந்திரயான் 1 திட்ட இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களின் பெயரையும், இரண்டாவதாக அந்த திட்ட இயக்குநராக இருந்த பெண்மணி பெருமரியாதைக்குரிய வனிதா முத்தையா அவர்களின் பெயரையும், மூன்றாவதாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உடன்பிறப்புடைய அதே குடும்பத்திலிருந்து வளர்ந்த ஒரு மரியாதைக்குரிய வீரமுத்து அவர்கள் அவரையும் நாம் பெற்றிருக்கிறோம். ஒரு பக்கம் வீரமுத்துடைய சாதி என்ன என்று சில பேர் பட்டியல் போடுகிறார்கள். சந்திரயானை விட்டது எங்க சாதிக்காரன் என்று சில சாதி சங்கங்கள் பெயர் போடுகிறது. இன்னொரு பக்கம் இவனை மதத்தை சேர்ந்தவன் என்று சில பேர் எழுதுகிறார்கள். இவர்கள் எல்லாம் என்ன மதம் என்ன சாதி என்று ஆய்வு இருக்கிற போது இந்த தமிழ் சமூகத்தில் நாம் ஒன்றை சொல்ல வேண்டும். நான் பிறந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து ஒரு மரியாதைக்குரிய அப்துல் கலாம் என்கிற அந்த அறிஞர் இரண்டாவது அந்த அணுவெடிப்பு சோதனையை செய்து முடித்து வெளியே வந்தவுடன் அந்த மனிதன் கேட்டார்கள், நீங்கள் எந்த மொழியில் படித்தீர்கள் என்று கேட்டார்கள். அந்த மனிதன் சொன்னான், சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்த நான், எனக்கு ஆங்கிலம் முழுமையாக தெரியாது, இந்தி அறவே தெரியாது, கிறிஸ்தவ பாதிரியார் நடத்திய ஸ்வாட்ஸ் என்கிற மேல்நிலைப் பள்ளியில் தாய்மொழியான தமிழில் தான் படித்து வளர்ந்தேன் என்று அன்று அப்துல் கலாம் சொன்னார். நாம் மெய்சிலுத்து தமிழர் ஒருவர் என்று மெய்சிலுத்துக் கொண்டோம். அண்ணாதுரை மயில்சாமிக்கு பின்பும் அப்துல் கலாமுக்கு பின்பும் ஒரே ஒரு மனிதன் தான் இருந்தான், பேரறிஞர் அண்ணா என்ற ஒரு பெருந்தகை தான் வளர்ந்து நிமிர்ந்து நின்றான். ஏன் பேரறிஞர் அண்ணாவிற்கு பின்பும் மயில்சாமி அண்ணாதுரைக்கு பின்பும் அண்ணா என்கிற மனிதர் இருக்கிறார்? அதுதான் நீட் தேர்வுடைய சூட்சமம்.
இந்தியா என்ற நாடு விடுதலையான பின்பு இந்த நாட்டுடைய அரச மொழியாக எந்த மொழியை ஏற்க வேண்டும் என்ற விதி வந்த போது இந்த நாட்டில் காஷ்மீர் என்கிற மாநிலத்தில் காஷ்மீர் என்கிற தாய்மொழியை கொண்ட காஷ்மீர்காரன், ராஜஸ்தான் என்கிற மாநிலத்தில் பிறந்த ராஜஸ்தான் என்கிற அந்த மொழியை பேசிய ராஜஸ்தானிக்காரன், குஜராத் என்கிற மாநிலத்துக்குள் குஜராத்தை தாய்மொழியாக கொண்ட குஜராத்திகள், உத்தரப்பிரதேசத்தில் மைதிலியை தாய்மொழியாக கொண்ட உத்தரப்பிரதேசத்துக்காரர்கள், பீகாரில் சாந்தலியை தாய்மொழியாக கொண்ட பீகாரிகள், திரிபுராவில் திரிபுரியை தாய்மொழியாக கொண்ட திரிபுரிகள், அசாமில் தாய்மொழியாக அசாமியை கொண்ட அசாமியர்கள், நாகாலாந்தில் தாய்மொழியாக நாகாவை கொண்ட அந்த நாகாலாந்துக்காரர்கள், இங்க இருக்கக்கூடிய மணிப்பூரில் மணிப்பூரிய தாய்மொழியாக கொண்ட மணிப்பூரிகள், ஒரிசாவில் ஒரியாவை தாய்மொழியாக கொண்ட ஒரியாக்காரர்கள், வங்கத்தில் தாய்மொழியாக கொண்ட ரவீந்திரநாத் தாகூர் பிறந்த அந்த வங்க மொழியை கொண்டவர்கள், ஆந்திராவில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட தெலுங்கர்கள், கர்நாடகாவில் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட கன்னடர்கள், மலையாளத்தில் கேரளாவில் மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட மலையாளிகள், தமிழ்நாட்டில் செம்மொழியான தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள் நாம் யாருமே இந்தியாவின் ஆட்சி மொழியாக ஹிந்தி வேண்டும் என்று நாம் கேட்கவில்லை. அதற்கு மாறாக இந்திய அரசியல் சட்டத்தின் நிர்ணய சபையில் ஒரே ஒரு வாக்கில் ஹிந்தி இந்தியாவின் ஆட்சி மொழியாக போகிறது. இந்தி இந்தியாவின் ஆட்சி மொழியாக வருகிற போது ஒட்டுமொத்த இந்தியர்களும் அமைதியாக இருந்தார்கள். ஒட்டுமொத்த இந்தியர்களும் அமைதியாக இருந்தார்கள். இந்தியாதான் இந்தி, இந்தியாதான் இந்தி, இந்திதான் இந்தியா என்ற முகம் வந்த போது எல்லா மாநில அரசுகளும் இந்தியை படியுங்கள், இந்தியை படியுங்கள் என்று வலிய பள்ளி கல்லூரி பாடத்திட்டங்களில் இந்தியை படித்துக் கொண்டே போனார்கள். இந்தியை படித்துக் கொண்டவன் எங்களூர் மதுரைக்கும் எங்களூர் விருதுநகருக்கும் எங்களூர் ராமநாதபுரத்துக்கும் அவன் சாதாரண கூலி தொழிலாளியாக சகோதரன் பயிர் வளர்க்க, பஞ்சு முட்டாய் விற்க, பானிபூரி விற்க என் சகோதரன் இந்திய சகோதரன் வந்து சேர்ந்தான். இந்தியே வேண்டாம் என்று இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்க வந்த வேண்டும், இந்த தேகம் ஒரு லாபம் உண்டோ, இந்த tamil மொழி எங்கள் மொழி, அதை வீர tamil மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சல்கந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி, எத்தனை வட்டாரம் கூட்டி வரும் அற்பம் என்போம் இந்திதனை அழித்தொழிவும் ஆதிக்கந்தனை, வாங்குயில் குவிலும் பூஞ்சோலை என்னை மாற்ற நினைக்கும் சிறைச்சாலை எங்க விடவும் tamil தாய்தனை என்று இந்தி வேண்டாம் என்று இந்த தெருக்களில் போராடிய கருப்பு சிவப்பை போட்டுக்கொண்ட இந்த திராவிட இயக்கத்தின் தோழர்கள் இந்தி கூடாது என்றோம். ஒட்டுமொத்த இந்தியாவில் இந்தி பேசுகிறவன் இந்தி வேண்டும் என்றான். ஏனென்றால் இந்தியாவுடைய மொழி ஹிந்தி மொழி, இந்தியில் படியுங்கள் என்று சொன்னான். இல்லை இல்லை, இந்தி கூடாது என்று எங்களுக்கு இரண்டு மொழி உண்டு, ஒன்று தாய்மொழியான tamil உண்டு, உலக தொடர்புக்கு ஆங்கிலம் உண்டு என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு இருமொழி கொள்கையை கொடுத்தார். ஒரு மயில்சாமி அண்ணாதுரை வந்தார், ஒரு அப்துல் கலாம் வந்தார். இன்னைக்கு பல அறிஞர்கள் வருகிறார்கள். ஆனால் இந்திய படித்த இந்திய சகோதரர்கள் எங்கள் ஊருக்கு மதுரைக்கும் ராமநாதபுரத்துக்கும் ஏதோ ஒரு தொழில் செய்ய வருகிறார்கள். இந்த கூட்டத்துல யாராவது ஒருத்தர் எழுப்பி எந்த ஊருக்கு போகணும்னு ஆசைப்பட்டா சவுதிக்கு, சிங்கப்பூருக்கு, மலேசியாவுக்கு, லண்டனுக்கு, அமெரிக்கா போகணும்னு ஆசைப்படுவான். யாராவது ஒருத்தன் பீகாருக்கு வேலைக்கு போறேன், யூபிக்கு வேலைக்கு போறேன், இல்ல குஜராத்துக்கு வேலைக்கு போறேன்னு என்னைக்காவது வச்சிருக்கமா? அப்படி என்றால் இந்தி என்கிற மொழி மீதான வெறுப்பு அல்ல. அந்த நிலத்தில் வேலை செய்வதற்கு, அறிவு வளர்வதற்கு, கல்வி பெறுவதற்கு எதுவுமே இல்லை. அதற்கு மாறாக உலக மொழிகளிலேயே தொன்மையான மூத்த பழமையான tamil என்கிற மொழி இருக்கிறது. அதற்கு ஆதரவாக ஆங்கிலம் என்கிற அளப்பரிய அறிவியல் சுரங்கம் எங்களுக்கு போதும் என்கிற இருமொழி கொள்கை என்கிற தத்துவத்தை பேரறிஞர் அண்ணா இந்திய நாட்டில் எந்த அரசும் செய்ய மறுத்த போது தமிழ்நாடு அரசு என்கிற இந்த அரசு எங்களுக்கு இரண்டு மொழி போதும் என்ற ஒரு தத்துவ நிலைப்பாட்டை எடுத்தோம். அதனால் அறிவியலில் வளர்ந்து நின்றோம். மருத்துவத்துறையில் தமிழ்நாடு என்கிற மாநிலம் வளர்ந்த மாநிலங்களில் முதலிடத்திருக்கிறது. ஹிந்தி படிக்கவில்லை. ஆனால் பெரிய மாநிலம், ஏறத்தாழ 8 பிரதமர்களை இந்தியாவுக்கு கொடுத்த உத்தரப்பிரதேசம் என்ற மாநிலம் மருத்துவத்துறையில் 27வது இடத்திருக்கிறது. காரணம், tamil என்கிற வளமையும் அதை ஆட்சி செய்கிற ஆட்சியாளர்களும் சமூக நீதி திட்டம் என்கிற ஒரு திட்டம் நம்மளிடம் இருந்தது. அந்த திட்டத்தில் தான் வளர்ந்து வளர்ந்து வந்தோம். அன்பு கொண்ட மக்களே, பல பேர் இருப்போம், எல்லாருக்கும் ஒரு சாதி இருக்கு. பேசுற ராஜீவ் காந்திக்கு ஒரு சாதி இருக்கு, எதிர்க்க கேட்கிற அண்ணன் சூர்யா சேவியருக்கு ஒரு சாதி இருக்கு, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு ஒரு சாதி இருக்கு. எல்லாருமே ஏதோ ஒரு சாதி சேர்ந்திருக்கான். நாடு விடுதலை பெறுகிறது. நம்முடைய பெரும்பாட்டங்கள் வீரமருதுவும் வேலுநாச்சியும் அழகுமுத்துவும் ஒண்டி வீரனும் உங்கள் சாதியில் ஏதோ ஒரு சாதி. ஏன்னா இங்க அரசர்கள் சாதியா மாறிட்டாங்க. எல்லா சாதிக்காரரும் சேர்த்து இந்த நாட்டுடைய விடுதலைக்காக போராடணும். என்ன கோரிக்கை வச்சான்? நாடு விடுதலை பெற்றால் இந்தியாவுடைய வேலை இந்தியர்களுக்கு என்று வைத்தோம். அதுதானே அதுதானே. மதுரையுடைய கலெக்டர் ஆபீஸ் இருக்கிறது என்றால் இனிமேல் இங்கிலாந்து துறைக்காரன் ஆண்டான், இங்கிலாந்துடைய துறை தான் கலெக்டராக இருந்தால், மதுரை இருக்கிற மருத்துவமனையில் இங்கிலாந்து துறை தான் டாக்டரா இருக்கான், மதுரை இருக்கிற கோர்ட்ல இங்கிலாந்துக்காரன் தான் வக்கீலா இருக்கான், மதுரை இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இங்கிலாந்துக்காரன் தான் டாக்டரா இருக்கான். இங்க கூடிய அரசாங்க மருத்துவமனைகள்ல அரசாங்க நிறுவனங்கள்ல அத்தனை பேர் இங்கிலாந்துக்காரன் தான் இருக்கான். இங்க இந்தியர்களுக்கு, இந்தியர்கள் என்றால் இந்த ஊருக்கு இருக்கிற தேவருக்கும் தேவேந்திரருக்கும் யாதவருக்கும் ரெட்டியாருக்கும் நாயுடுக்கும் நாயக்கருக்கும் அருந்ததியருக்கும் ஐயர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் அரசு வேலை கிடைக்க வேண்டும். அதான் லட்சியம், அதான் நோக்கம். ஆடுனோமே பல்லு பாடணும் என்று 1947 நாடு விடுதலை பெறுகிறது. நாடு விடுதலை பெற்றாச்சு. விடுதலை பெற்றவுடன் எல்லாரும், ஐயா எனக்கு 500 ஏக்கர் நிலம் இருக்கு ஐயா, ஊர்ல பெரிய சாதிங்க ஐயா, பண்ணையாருங்க ஐயா, எனக்கு மதுரை கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு கலெக்டர் வேலை கொடுங்கய்யான்னு இந்த கூட்டத்தில் இருக்க எல்லா சாதிக்காரனும் கேட்டான்.
இந்த கூட்டத்தில் எல்லாருமே கேட்டா, நம்ம தாத்தா பாட்டி எல்லாமே கேட்டான். ஏன்னா நாடு விடுதலை விட்டாச்சு. இந்தியாவுடைய வேலை இந்தியர்களுக்கு என்று நாட்டின் சுதந்திர போராட்டத்திற்காக போராடி எண்ணிலடங்காதவர்கள் எண்ணி இருந்தாங்க. 1947 நாடு விடுதலை பெற்றுச்சு. மதுரை ஜில்லா பெரிய ஜில்லா. நம்முடைய ஆத்தாள் மாணி ராணி மங்கம்மாள் ஆண்டு பாட்டன் நாயக்கர் வம்சம் இருந்து எங்கள் கிழவன் சேதுபதி ஆண்டு ஆடி நின்ற மண் இந்த மண். 47 நாடு சுதந்திரம் அடைஞ்சாச்சு. அப்ப இருக்கக்கூடிய ஒரு கலெக்டர் ஆபீஸ் வந்திருக்கும். ராமநாதபுரத்தை தவிர்த்து பெரிய ஜில்லா மதுரை ஜில்லா. மதுரை கலெக்டரா இந்த ஊர்ல ஏதோ ஒரு சாதி இருக்கு, யாராவது ஒருத்தர் வந்திருக்கணும்ல, யாரோ ஒருத்தர் தான் வரணும். நாடுதான் விடுதலை பெற்றுச்சு. இந்த உட்கார்ந்து கூட்டத்துல உங்க தாத்தா உங்க பாட்டனுக்கு அந்த தகுதி இருக்கா என்று கேட்கிற போது, அன்பு கொண்ட மக்களே, அன்னைக்கு யாராவது ஒருத்தர் இந்த நான் மதிக்கப்படும் மரியாதைக்குரிய அரசியல் ஆய்வறிஞர் என்று நான் எப்போதும் சொல்கிறேன், ஐயா முத்துராமலிங்கம் இருக்கார், அண்ணன் மூர்த்தி இருக்காங்க, அண்ணன் மணிமாறன் இருக்காங்க, சட்டமன்ற பெரும் மரியாதைக்கான தளபதி இருக்காங்க, பல பேர் தகுதி வாய்ந்தவர் இருக்கீங்க. எங்க தாத்தா டிகிரி முடிச்சிருக்காரு அப்படின்னு யாராவது ஒருத்தர் கை தூக்குங்க, ஒருத்தர் கை தூக்குங்க. எங்க தாத்தா டிகிரி முடிச்சிருக்காருங்க, BA, BSc, MBBS, BLBA, ஒருத்தர் காட்டுங்க. இவ்வளவு கூட்டம் இருக்கான், இவ்வளவு கூட்டம் இருக்கான். எல்லாருமே சாதாரண ஆட்கள் இல்ல. ஊருக்குள்ள யாரு? பெரிய சாதி, பல ஊராட்சி மன்ற தலைவர்கள், பல யூனியன் சேர்மன், பல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் என்று இவ்வளவு பேர் மாமதுரையான் தென்னாட்டுடைய என் பாட்டி கண்ணகி நீதி கேட்டு என் பாட்டன் பாண்டிய நெடுஞ்செழியன் ஆண்டு நின்ற மாமதுரை. வரலாற்றில் மாமதுரை என்பது என்ன ஊர்? கீழடி என்பது தமிழர் நாகரிகத்தின் தொன்மம். ஆண்டு குடி பல பேர் வாழ்ந்த ஊர். 1947 நாடு விடுதலை பெற்றவுடன் அவன் கேட்டான், யாரெல்லாம் டிகிரி முடிச்சிருக்கியோ அவனா கலெக்டர் ஆபீஸ்க்கு அப்ளிகேஷன் போடுண்டான். யாரெல்லாம் டிகிரி முடிச்சிருக்கியோ அவனா இன்ஜினியர் வேலைக்கு அப்ளிகேஷன் போடுண்டான். யாரெல்லாம் டிகிரி முடிச்சிருக்கியோ அவனா வக்கீல் வேலைக்கு அப்ளிகேஷன் போடுண்டான். யாரெல்லாம் டிகிரி முடிச்சிருக்கியோ அவனா வாத்தியார் வேலைக்கு அப்ளிகேஷன் போடுண்டான். அப்பதான் நம்ம ஆளுக்கு தோணுச்சுது, அரசாங்க வேலைக்கு போகணும்னா டிகிரி படிச்சிருக்குமாலாம் கேட்டான். அரசாங்க வேலைக்கு போகணும்னா என்ன படிச்சிருக்கணும்? டிகிரி படிச்சிருக்கணும். அப்ப அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்? அவன் அவன் சாதிக்க அவர் அவர் சாதிக்க ஒரு குலத்தொழில் இருந்துச்சு. அந்த குலத்தொழிலுமே செய்து கொண்டிருந்த போதுதான் இந்த மண்ணில் பெரியார் என்ற கிழவன் பிறந்தான். அந்த கிழவன் கேட்டான், ஏண்டா வருஷ வருஷமா நானே ஆடு மேய்க்கிறேன், நானே செருப்பு தைக்கிறேன், நானே பறை அடிக்கிறேன், நானே விவசாயம் செய்கிறேன், மணி அடிக்கிற நீ மட்டும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் உட்காருவியா? எனக்கு இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை திருத்தி படிக்கிற உரிமையை எனக்கு கொடுக்க வேண்டும் என்கிற கேள்வியை முதல் முதலில் இந்தியாவிலேயே ஒரே ஒரு குரல் தான் கேட்டது. அது தந்தை பெரியார் என்ற குரல். அன்பு கொண்ட மக்களே, அன்பு கொண்ட மக்களே, அரசியல் சட்டத்தில் அரசாங்க வேலையை செய்வதற்கு இந்தியாவுடைய அரசியல் சட்டம் சரத்து 16(1) அது மிக தெளிவாக சொல்கிறது.
எந்த பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர், மத சிறுபான்மை மக்கள், ஷெட்யூல்டு காஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைப், அட்டவணை பழங்குடி சாதியினர் யாராவது அரசாங்க வேலைக்கு போகணும்னா ரிசர்வேஷன் இருக்கு. எப்ப 1947ல 49ல முடிக்கப்பட்ட அரசியல் சட்டத்துல, 50ல நடைமுறைப்பட வந்த அரசியல் சட்டத்துல நாமெல்லாம் யாருமே போராடாமல் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசு வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடை கொடுத்தார். அப்பதான் தந்தை பெரியார் கேட்டார், மிஸ்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களே, உங்களை நான் மதிக்கிறேன், உங்களை நான் என்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஒரு அரசாங்க வேலைக்கு போனா எந்த பிசி எந்த எஸ்சி படிச்சிருக்கான், எங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் போவதற்கு இடஒதுக்கீடு என்கிற கோரிக்கையை கேட்டார். அதை முதலில் யாருமே ஏற்றுக்கொள்ளல. முதல்ல யாருமே ஏற்றுக்கல. பெரும் மரியாதைக்கு ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெரும் மரியாதைக்குரிய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெரும் மரியாதைக்கு இந்தியாவுடைய தலைவர்களாக இருக்க பல பேர் ஏற்றுக்கொள்ள மறுத்த போது தமிழ்நாடு என்கிற மாநிலம் மட்டும்தான் 6 மாதம் தொடர்ச்சியாக போராடி கர்ம வீரர் காமராஜ் துணையோடு பேரறிஞர் அண்ணா தெரு தெருவாய் போய் தெரு தெருவாய் போய் கருப்பு சிவப்பு துண்டு போட்ட இந்த திராவிட இயக்கம் தான் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும், எங்களுக்கு கல்வியில் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கப்பட்டது. அன்பு கொண்ட உடன்பிறப்புகளை, எதை திராவிட இயக்கம் சாதித்ததென்று யாராவது கேட்டால் ஆடு மாடு மேய்த்துக் கொண்ட ராஜீவ் காந்தி இன்னைக்கு மாஸ்டர் பிளான் ஒரு டிகிரி போட்டிருக்கேன். சாதாரண குடும்பத்தில் வந்த அமுதரசன் இன்னைக்கு தனக்கு பின்னாடி ஒரு எம்பி ஒரு மாஸ்டர் டிகிரி போட்டிருக்காரு. எங்க அண்ணன் சேவியர் சாதாரண பட்டம் படிக்கவில்லை என்றாலும் பட்டம் படிப்பவர்களுக்கு பேராசிரியராக வள வருகிற திறமையும் தகுதி இருக்கிறது என்றால் எங்க அப்பா அத்தாக்கெல்லாம் தகுதி இல்லை. எப்படி வந்தது? ஒட்டுமொத்த இந்தியாவும் அமைதியாக இருந்த போது இங்கிருந்த திராவிட இயக்கம் தான் போராடி இந்தியாவுடைய முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை திருத்த வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்துதான் படிக்கிற உரிமை எங்களுக்கு வந்தது. அப்படித்தான் படித்து பட்டம் விட்டோம், அப்படித்தான் வந்தோம். அன்னைக்கு குஜராத்துக்காரன் கேட்கல, அன்னைக்கு மகாராஷ்டிரக்காரன் கேட்கல, பீகார்காரன் கேட்கல, யூபிக்காரன் கேட்கல, காஷ்மீர்காரன் கேட்கல, இந்தியாவில யாருமே கேட்கல. நரேந்திர மோடி நீங்க சர்டிபிகேட் காமிக்கிறாரு, பிஏ படிச்சிருக்கேன். ஐயா எந்த ஊர்ல படிச்சியா? அது தெரியாது. ஐயா எந்த காலேஜா? அதுவும் தெரியாது. ஆனா பிஏ டிகிரி இருக்கு. அந்த டிகிரியா காட்டினா அதையும் காட்ட மாட்டேன்னா இந்த போலி டிகிரி தயாரிப்பதற்காவது ஒரு பிற்படுத்தப்பட்டவனுக்கு தகுதியும் திறமையும் நரேந்திர மோடி எங்களுக்கு பிற்படுத்தப்பட்டவருக்கு வந்திருக்குன்னா அதற்கும் காரணம் திராவிட இயக்கம் போராடி பெற்ற இடஒதுக்கீடு தான். அப்படித்தான் கல்வி எங்களுக்காக வந்தது. அப்படிப்பட்ட கல்வியைத்தான் போராடி போராடி வென்றுதான் மருத்துவம் படிக்கணும். பிள்ளைகளை வளர்க்கிற போதே, ஆசையா வளர்க்கிற போது என்னையா படிக்க போற, நான் டாக்டராக போறேன்னு ஒரு கேள்வி வந்துச்சுல. 1922க்கு முன்பு அன்பு கொண்ட மக்களே, நீங்கள் மருத்துவம் படிக்க வேண்டும் என்றால் சமஸ்கிருதம் தான் கட்டாயம் இருந்தது. சமஸ்கிருதம் யார் படிக்க முடியும்?
சமஸ்கிருதம் இங்க இருக்க தேவர் படிக்க முடியுமா? இல்ல இங்க இருக்கக்கூடிய தேவன் திருவிழாத்தான் படிக்க முடியுமா? இல்ல இங்க இருக்க நாடாறு கோனாறு படிக்க முடியுமா? யார் படிக்க முடியும் சமஸ்கிருதம்? ஐயர் ஐயங்கார் மட்டுமே படிக்க முடியும். ஐயர் ஐயங்கார் மட்டுமே படித்திருந்தால் சமஸ்கிருதத்தில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றாதான் MBBS என்ற டிகிரிக்கே போக முடியும் என்ற விதி இருந்த போது நீதி கட்சி வந்துதான் முதல் முறையாக சமஸ்கிருதம் மருத்துவத்துக்கு கட்டாயம் இல்லை, மருத்துவத்துக்கு கட்டாயம் கணிதமும் அறிவியல் தானே ஒழிய சமஸ்கிருதம் இல்லை என்கிற ஒரு கட்டுப்பாடை ஒரு நீக்கியது. அது நீக்கிய பின்புதான் எல்லோரும் மருத்துவம் படிக்கலாம் என்கிற நிலை இந்த நாட்டுக்கு வந்தது. அப்புறம் தான் நம்ம ஆளுங்க கொஞ்சமா மருத்துவம் படிக்கலாம்னு ஆசைப்பட்டாங்க. அப்படி மருத்துவம் படிக்கலாம் என்ற நிலை வருகிற போதுதான் மருத்துவம் என்பது இது எங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று இருக்கிற ஒரு உயர்சாதி கூட்டம், ஐயர் ஐயங்கார் என்கிற ஒரு பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்தவர்கள், அது எப்படி இவர்கள் எல்லாம் ஒரு குப்பனும் சுப்பனும் மருத்துவம் படிக்க ஆரம்பிக்கிறான் என்று அதற்கு சில நிகழ்வு வைத்தார்கள். அன்பு கொண்ட மக்களை, கல்வியை போராடி போராடி ஆண்டாண்டு காலமாக ஆண்ட பரம்பரையாக இருந்தாலும், எங்களுடைய தாத்தங்கள் அரசர்களாக இருந்தாலும், எங்களுக்கு கூட்டங்கள் அங்க இருக்கக்கூடிய போர்ப்படை தளபதியாக இருந்தாலும், அரசு வேலைக்கு போக வேண்டும் என்றால் கல்வி வேண்டும், அதில் மருத்துவம் தான் பெரிய படிப்பு என்றால் அதை படிப்பதற்கும் தகுதி வேண்டும் என்று பல நாள் போராடிதான் கொஞ்சமாய் கொண்டு வந்தோம். அப்பதான் இந்த ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் வைக்கிறான். இதுவா இது, இதுவா இது, இதுக்கு மேல நீ போகாத. அப்படியே எல்லாம் டாக்டர் ஆயிட்டா, இப்ப எல்லாம் டாக்டர் ஆயிட்டா அவனுக்கு என்ன பண்ணலாம், ஒரு தேர்வை கொண்டு வான்னு இந்த நீட் என்ற தேர்வை கொண்டு வந்திருக்கான். நீட் எப்படி இங்க வந்துச்சு? பெருமரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர் உயிரோடு இருந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவரை வராத நீட். பெருமரியாதைக்குரிய அம்மையார் செல்வி ஜெயலலிதா மீது 1000 முறைகள் இருக்கிறது நமக்கு. ஆனா நீட் என்ற தேர்வை தாங்க ஆட்சியில், அது ஆட்சியில் இருக்கிறவரை அந்த அம்மா உள்ள விடல. ஆனால் ஒரே நாளத்தில் ஒரே ராத்திரியில் போய் OPS என்கிற அந்த மனிதர் அவருடைய அமைச்சர் இருந்த மாஃபா பாண்டியராஜ் என்கிற சங்கி அமைச்சரை இரவோடு இரவாக டெல்லிக்கு அனுப்பி ஒரே இரவுல ஒரு அஃபிடவிட்ல கையெழுத்து போட்டு நீட்டுக்கு விலக்கு கொடுக்கலாம் என்கிற அந்த விதியை சுப்ரீம் கோர்ட் அஃபிடவிட்ல திருத்துறாங்க. அப்புறம் தான் நீட்டு வருது. இந்த நீட்டு வந்தா என்னங்க நடக்க போகுது? இந்த தகுதி திறமைங்கிறாங்க. தகுதி பாதிக்கப்படுது, திறமை பாதிக்கப்படுது, தகுதியானவர்களே வரல. அப்ப நீட் என்ற தேர்வை பெருமரியாதை சின்னவர் தொடர்ந்து எதிர்ப்பதற்கு காரணம் வெறுமனே மருத்துவத்துக்கு மட்டும் இல்லை, ஒன்று மாநில உரிமை, இன்னொன்று இடஒதுக்கீடு என்கிற சமூக நீதி. தகுதி திறமை, தகுதி திறமைங்கிறாங்க. இங்க பல பேர் நினைப்பாங்க, இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது சாதி சான்றிதழ் கொடுத்தா அதுல சாதி என்ன சாதின்னு கேட்கிறாங்க, அதுதாங்க சாதியை வளர்க்குங்கிறான். நமக்கே பல பேருக்கு புரிதல் இல்லை. அந்த சாதி சான்றிதழ் என்ன சாதின்னு இருக்கு, அதுதான் சிக்கலா இருக்கு. அதை கிழிச்சு போட்டா சாதி ஒளிஞ்சு போய் நினைக்கிறான். அப்ப சாதி சான்றிதழ் தேவையில்லைங்கிறான். அன்பு உள்ள மக்களே, சமூக நீதி சமூக நீதி என்று தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தொடர்ந்து பேசுகிறார். அது என்ன சமூக நீதி?
அது என்ன சமூக நீதி? ஒரு அப்பா இருக்கார், அந்த மணிமாறன் இருக்காரு வச்சுங்க. அவருக்கு 3 குழந்தை, 3 குழந்தை. ஒரு பையன் வளர்ந்த 12 வயசு பையன், வளர்ந்த 12 வயசு பையன், இன்னொரு பையன் வளர்ந்த 8 வயசு பையன், இன்னொரு பையன் இப்பதான் பிறந்த 2 வயசு பையன். 3 பேரையும் கூட்டிட்டு அந்த மணிமாறன் கோவில் திருவிழாவுக்கு போறார். அண்ணனுக்கு கடவுள் பக்தி அதிகம். தன் கும்பிடுகிற தன்னுடைய காளியை மாரியை தன் பிள்ளைகளுக்கு காமிக்க வேண்டும் என்கிற ஆசை இருக்கு. கூட்டி கொண்டு போகிற போது கூட்டம் அதிகம். அண்ணன் என்ன பண்ணுவாரு? வளர்ந்த பையனை, 12 வயசு பையன் தோலுக்கு வளர்ந்துருப்பான்ல, டே தோளோட தோல் நின்றான் பாரு, கையை புடிச்சுக்க, எங்கேயும் ஓடிடாத, கையை புடிச்சுக்க அப்படின்னு சொல்லுவார்ல. இந்த ரெண்டாவது பையனை கொஞ்சம் இடுப்பு வளர்ந்துருப்பான், அவனை தூக்கி இடுப்பு வச்சிருப்பாரு. தம்பி சாமி சில தெரியுதா பாரும்பாரு. மூணாவது பையன் என்ன செய்வார்? தூக்கி தூக்கி என்ன பண்ணுவாரு? தூக்கி தோல்ல வைப்பார்ல, தூக்கி தோல்ல வச்சுவார்ல. இப்ப இந்த வளர்ந்த பையன் அண்ணன் கேட்கிறான், அப்பா நானும் வயிற்றுல தான் பிறந்தேன், நானும் உன் பையன் தானே, என்னையும் தூக்கி தோல்ல வைன்னு சொன்னான்னா அண்ணன் மணிமாறன் என்ன சொல்லுவாரு? ஏண்டா 12 வயசாயிடுச்சு, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க கழுத வயசாயிடுச்சு, நீனு மாற தோளுக்கு போகணும், உன் தம்பி இப்ப தாண்டா பிறந்தான், சின்ன பையன், அவனை தூக்கி தோல்ல வச்சுட்டு நல்லா சொல்லுவார்ல. இது அப்பாவுடைய நீதி. தன் கடவுளை பார்க்கிற போது வளர்ந்த பையனை என்னை விட்டு வெளியே போய்விடாதே, என் கையை பிடித்துக் கொண்டு பக்கத்திலேயே இரு. வளர்கிற பையனை தூக்கி இடுப்பில் வைத்து இதோ உன் சாமியை பாருன்னு சொல்றார். போது பிறந்த பையனை தூக்கி தோளில் வைக்கிறார். இது அப்பாவின் நீதி. இது போல் அரசாங்கத்துக்கு ஒரு நீதி வேண்டும். ஆண்டாண்டு காலமாய், ஒரு 500 ஆண்டு காலமாய் படித்து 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 நான் தான் உயர்சாதிங்கிற திமிரோடு இருக்கிற அரிய வகை ஏழைகள், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த அரிய வகை ஏழைகளை ஐயா நீனா ஓடி போகாத, கையை பிடிச்சிட்டு ஓப்பன் கோட்டாலே வா, கையை பிடிச்சிட்டே நில்லுங்கிறான். கொஞ்சமா வளர்ந்து ஊருக்குள்ள இப்பதான் பிரசிடண்ட் ஆயிருக்கோம், சட்டமன்ற உறுப்பினரா இருக்கோம், கொஞ்சம் அதிகாரம் எங்களுக்கு வந்திருக்கு. அந்த பேக்வேர்டு மக்களை தூக்கி இடுப்புல வச்சுட்டு வீழ்ந்து வீழ்ந்து கிடந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் தூக்கி தோல்ல வைக்கிறதுல அது நீதி, அரசாங்க நீதி, அதுதான் சமூக நீதி. அன்பு கொண்ட மக்களை, அப்பாவிற்கு ஒரு நீதி இருப்பது போல் அரசாங்கத்துக்கு ஒரு நீதி வேண்டும், அது சமூக நீதி. அந்த சமூக நீதி அடிப்படையில் தான் தமிழ்நாடு என்ற மாநிலம் கட்டப்பட்டு கொண்டு வந்தது. அந்த கட்டமைப்பின்படிதான் நீட் என்கிற தேர்வு கிராமப்புறத்துக்கு வந்தால் என்ன பாதிப்பாங்க? என் பிள்ளைகள் எல்லாம் படிக்கும், எல்லாம் எப்படி படிக்கும்? 12 ஆண்டுகால ஒரே பாடத்திட்டம், 1வது இருந்து 12வது வரை ஒரே பாடத்திட்டம். தங்கை அனிதா அதைத்தான் கேட்டா. இந்த ஊரில் மதுரையில் ஜோதியில் கடந்த முறை ராமநாதபுரத்தில் பேசுகிற போது அதன் பெரும் மரியாதைக்கு ரவி என்பதை குறிப்பிட்டார்கள். இந்த ஊரில் பிறந்த ஜோதி என்ன சொன்னார்? 12 ஆண்டு காலம் அதே பாடத்திட்டத்தை படித்தேன் அப்பா, நான் படித்து முடித்து விட்டு தேர்வுக்கு போகிற போது நான் படிக்காத பாட புஸ்தகத்துல கேள்வி கேட்கிறான் பாண்டார். என் பிள்ளை என்ன பண்ணும்? 12 வருஷம் டியூஷன் போயோ போகாமையோ 1வது இருந்து 12வது வரை ஒரே பாடத்திட்டத்தை படிக்குதுங்க. தேர்வு எழுத போனால் வேற பாடத்திட்டத்தை கேட்டான். கேட்டா ஐசிஎஸ், ஐசிஎஸ்சி, சிபிஎஸ்சிங்கிறான். ஒரே நாடுங்க, ஒரே பாடத்திட்டங்கிறான்.
ஒரே நாடுங்க, ஒரே பாடத்திட்டங்க, நீங்க அதெல்லாம் ஏத்துக்கிறீங்களா? அன்பு கொண்ட நண்பர்களே, இந்த நீட் என்ற தேர்வுக்கு முன்பு கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர கோரிக்கை இருக்கிறவா? 1976 இந்தியாவுடைய அரசியல் சட்டம் மிக முக்கியமான காலகட்டம். கச்சத்தீவு என்கிற சேதுபதி மன்னர்கள் ஆண்ட நிலப்பரப்பை பிற மரியாதைக்குரிய இந்தியாவுடைய பிரதம அமைச்சராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் இலங்கை தீவுக்கு தாரை வார்த்த ஆண்டு. அதே ஆண்டு மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொது பட்டியலில் கொண்டு போனார். பொதுப்பட்டியல் என்றால் மாநில அரசும் மத்திய அரசும் தன் விருப்பத்துக்கு சட்டம் ஏற்றிக் கொள்ளலாம். விருப்பத்துக்கு சட்டம் ஏற்றுக்கிற போது மாநில அரசு ஏற்றுகிற சட்டத்தில் மத்திய அரசு இன்னொரு முடிவெடுத்தால் மத்திய அரசு முடிவு மேலோங்கும் என்று சொன்னால் அது மேலோங்காது. அதற்கு மாறாக இந்தியாவுடைய அரசியல் சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது, யாருக்கு தேவையோ, யாருக்கு பாதிப்போ, யாருக்கு அதனால் என்ன இம்பாக்ட் விளைவு ஏற்படுகிறதோ அந்த அரசு ஏற்படுத்துகிற சட்டம் தான் செல்லும் என்று கலரப்புள் லெஜிஸ்லேஷன் தேரி என்று ஒரு தேரியை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. இரண்டு, ஒரு ஒன்றிய அரசும் ஒரு மாநில அரசும் ஒரு சட்டத்தை ஏற்றினால் ஒன்றிய அரசு சட்டம் செல்லுமா, மாநில அரசு சட்டம் ஏற்றம் செல்லுமா என்று கேட்டால் மாநில அரசு சட்டம் செல்ல வேண்டும் என்றால் யாருக்கு பாதிப்போ அவர்கள் ஏற்றுகிற சட்டம் தான் செல்லும் என்கிற நிலைப்பாடை அரசியல் சட்டத்துடைய புத்தகங்கள் எழுதியவர்கள் சொன்னார்கள். அப்படி நிலை வருகிற போது நீட் என்கிற தேர்வால் தமிழ்நாடு மாணவர்கள் பாதிப்படைகிறார்கள். எண்ணிலடங்காத கிராமப்புற மாணவர்கள் என்ட்ரன்ஸ் என்கிற நுழைவுத் தேர்வை எதிர்கொள்ள மறுக்கிறார்கள். நாங்கள் பாதிப்படைகிறோம் என்று ஒரு சட்டத்தை ஏற்றி மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய ஆளுநர் எக்ஸலன்சி, இன்னைக்கு எக்ஸலன்சி, ஒருவேளை 6 மாதம் கழிச்சு சொன்னா இந்த கூட்டத்தில் அண்ணன் கணேசனோ, எங்க அண்ணன் சூர்யா கிருஷ்ணமூர்த்தியோ, எங்க அண்ணன் சூர்யா சேவரோ, ராஜீவ் காந்தியோ 6 மாசம் கழிச்சு பேசினா எப்படி பேச முடியுமா? முன்னாள் ஆளுநர் மாட்டு ரவி, பான் ரவி, பிளேடு ரவி, பக்கா ரவுடி, ரவுடியே பேசலாம். ஆனா இன்னைக்கு பேச முடியாது. ஏன்னா எக்ஸலன்சி மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் தனக்கு அதிகாரம் இல்லாது தன்னால் கையெழுத்து போட முடியாத ஒன்றை, உச்சபட்ச அதிகாரமாக குடியரசுத் தலைவருக்கு அதிகாரத்தை, குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட வேண்டியதை நான் போட மாட்டேன் என்று அதிகாரத்தினோடு வாய்க்கோடுபடுத்து ஆளுநர் பேசுகிறார் என்றால் அவனுக்கு உத்தரவிடுகிற மோடியும் அமித்ஷாவும் கையாளாதவனா இருக்கிறார்கள். அவர்கள் கையாளாதனத்தை, அந்த எஜமானியத்தனத்தை இந்த நாய்க்குட்டி எஜமான இருக்க மோடிக்கு கூட வாலாட்ட மாட்டேன், நான் வந்து குடியரசுத் தலைவருக்கு கீழே கூட இருக்க மாட்டேன் என்பதுதான் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட வேண்டியதை நான் கையெழுத்து போட மாட்டேன் என்று ஆளுநர் பேசுகிறார். இந்த நிலையில்தான் ஒரு மாநில சுயாட்சி வருகிற போது மாநில அரசுகள் விரும்பிய சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று மாண்புமிகு நம்முடைய சின்னவர் ஒரு மரியாதைக்குரிய நம்முடைய இளைஞரணி செயலாளர் நீட் என்கிற தேர்வு ரகசியம் தெரியும் என்று இதே ஒரு எய்ம்ஸ் செங்கற்களை தூக்கிய போது அந்த ரகசியம் என்னவென்று கேட்டார்கள். நாம் சொல்வது, இந்த 2.5 ஆண்டு காலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்தோம், என்றாவது நீட் குறித்து பேசாமல் இருந்தோமா? என்றாவது நீட் குறித்து போராடாமல் இருந்தோமா? என்றாவது விவாதங்களில் நீட் குறித்து பேசாமல் இருந்தோமா? மௌனமாக கடந்து போனோமா? ஆனால் 2.5 ஆண்டு காலத்தில் எதிர்கட்சியாக இருந்த எடப்பாடி பழனிசாமிங்கிற புளியோதரை கோஷ்டி வந்துச்சு, என்னைக்காவது பேசுன பார்த்திருக்கோமா? என்னைக்காவது பேசுன பார்த்தோமா?
ஆளுங்கட்சியாக இருக்கிற போதும் எதிர்கட்சியாக இருக்கிற போதும் பிடித்த கொள்கையில் மிக தெளிவோடு பயணிக்கிறோம். காரணம், நீட் என்கிற தேர்வு மாநில மக்களை பாதிக்கிறது, அந்த மாநில உரிமையை பாதிக்கிறது. ஆளுநர் என்கிற நாட்டுக்கு இந்த ஆட்டுக்கு தாடி போல் நாட்டுக்கு ஆளுநர் பதவி இருக்கிறது, அது கேடாக வந்திருக்கிறது, கூடாது என்று தொடர் தொடர் பிரச்சாரம் செய்கிறோம். இந்த பிரச்சாரம் உறுதியாக 6 மாதங்களில் அதிகாரம் இந்தியாவுடைய கூட்டணிக்கு கைமாறுகிற போது இந்த ஆளுநர் முன்னாள் ஆளுநராக போவார். கையெழுத்து போட வேண்டிய பெரும் மரியாதைக்குரிய இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அன்று கையெழுத்து போடுவார். ஆனாலும் இப்போது ஏன் பேசுகிறோம் என்றால், இப்போது நாம் பேசுவதற்கு காரணம், இந்த நீட் என்கிற தேர்வில் பாதிக்கப்படுகிற மாணவர்களுக்கு நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், அரசாங்கம் உங்களோடு இருக்கிறது, தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களோடு இருக்கார்கள், தொடர்ந்து போராடுவோம். இந்த நீட்டுக்கு ஆதரவாக பேசுகிற அத்தனை முகத்திரையும் கிழிப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
முதல் குரல். இது உங்கள் குரல்.